Welcome back to Jolin Jora vlogs மக்களே. இந்த வீடியோவில் உவரியில் இருக்கிற செல்வ மாதா கோயில் பற்றி பார்க்க போகிறோம்.
இதுதான் ஃபுல் வியூ. பார்க்கறதுக்கு அருமையாக இருக்குது. நல்லா அடித்து மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. முன்னாடி இவ்வளோ தூரம் இல்லை. ஒரு போட்டுக்கு மேலே ஃப்ளைட்டு. முன்னாடி இதில் மணல் அரிப்பு மாதிரி அரிச்சிக்கிட்டே இருந்துச்சு. அதுதான் இப்போ ஃபுல்லாக மண் போட்டு கெட்டி அரிப்பே இல்லாத மாதிரி அழகாக ஆக்கியிருக்காங்க. என்னதான் கிளியராக வச்சுருந்தாலும் இந்த காக்காக்கள்லாம் வேண்டாத வேலை பார்க்க தான் செய்யுது. விங்ஸ் முடிஞ்சது. அடுத்து டெய்லு. அழகாக இருக்குது. அந்த பேக்ரவுண்டு ஸ்கை கலருக்கும் இதுக்கும் சூப்பராக இருக்குது. பின்னாடி ஆஃபீஸ் இருக்குது. ஆட்கள் வந்துகிட்டே தான் இருக்காங்க. ஆனால் செம்மையான ஒரு, ஆனால் வெயில் தான். நல்லா நீட்டாக க்ளீனாக வச்சுருக்காங்க. பறவைகள் மட்டும் அப்பப்போ வந்துட்டு போகுது. மற்றபடி முன்னாடி இருந்ததுக்கு எவ்வளோ பரவாயில்ல. முன்னாடி சுற்றி மண்ணாக தான் இருக்கும். இப்போ நல்லா நீட்டாக இருக்குது. நல்லா ஒவ்வொரு தூணிலையும் ஒவ்வொரு நாட்டோட ஃப்ளாக் வரைஞ்சிருக்காங்க. நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. பரவாயில்ல. பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. வந்து உட்காந்திங்கன்னா மறந்து போய் உட்காந்துருப்பீங்க ரொம்ப நேரமாக.
கண்ணாடியில் எழுதாதீர்கள்னு போட்டிருக்கு. இங்கே பாருங்க, எல்லாரும் கண்ணாடியில் தான் எழுதி வச்சுருக்காங்க. எதை செய்யாதுன்னு சொல்கிறோமோ அதை தான் ஃபஸ்ட்டு செய்யணும். எப்பவுமே உள்ள சிலுவை மின்னிட்டு இருக்க மாதிரி போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக நேரில் மின்னலை, நமக்கு மொபைலில் தான் அது மின்னுற மாதிரி தெரியுது. அந்த சிலுவையில் இருக்கிற லைட் வந்து பிளிங்க் ஆகலை, நேரில் பார்க்கும்போது ஆகலை. கண்ணாடியில் நம்ம மொபைலுக்கு எல்இடி ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஸோ இது வந்து சேர் வந்து செல்வமாதா இளைஞர் அணி சார்பாக போடப்பட்டிருக்கிறது. நைன்டீன் செவன்ட்டி ஃபோரில் கட்டியிருக்காங்க. ஒவ்வொரு போட்டாக இப்போ தான் வந்துட்டுருக்கு. இந்தியா ஃப்ளாக் வச்சு, இந்தியா ஃப்ளாக் இல்லையோ, சும்மா துணி. இதெல்லாம் காலையிலே கடலுக்கு போயிட்டு வந்துருச்சு இந்த போட்லாம். இன்னும் வந்துக்கிட்டே தாங்க இருக்குது. உள்ளே வர்றதுக்கு மட்டும் நல்லா அலை இல்லாத அளவுக்கு ஓரளவுக்கு செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த முன்னாடி கல்லெல்லாம் போட்டு மீன்பிடி வளைவு மாதிரி போட்டு சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வியூ பாருங்கள்.
போட்டு அடுத்த போட்டு கிளம்பி போயிடுச்சு. போட்டு போக்குவரத்துமாக தான் இருக்குது. செம்மையாக இருக்குங்க. ஆனால் வெயில் தான், சரியான வெயில்.
செல்வமாதா கோயிலுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது இது, நேராக ஆப்போசிட்டில். ஜெயலலிதா மேடம் ஆட்சியில் இந்த இதை சுற்றுச்சுவரெலாம் எழுப்பியிருக்காங்க. நிஜமாகவே ஒரு ஃப்ளைட்டு லேண்ட் ஆகி இருக்கிற மாதிரி தான் இருக்குது அதை பார்க்குறதுக்கு.
மேபி ஈவினிங் டைம் நல்லா கூட்டம் வருமா என்னன்னு தெரியல. நான் வந்தது மதியானம் பன்னெண்டு மணிக்கு. அதனால் பசங்க மட்டும்தான் இருந்தாங்க. ரெண்டு மூணு காரில் வந்துச்சு. அவங்களும் வந்து நின்று பார்த்துட்டு உடனே கிளம்பிட்டாங்க வெயில் தாங்காமல். இது அந்த கோயிலுக்கு லெஃப்ட் சைடில் இருக்கிற ஒரு மண்டபம்.
ஒவ்வொரு சைடாக இருந்து வியூ எடுத்துகிட்ருக்கேன். அந்த பேக்ரவுண்டுக்கு எங்கேருந்து பார்த்தாலும் சூப்பராக இருக்குது. அடுத்த செட்டு கடலுக்கு போகிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இன்னைக்கு வெனஸ் இன்னைக்கு என்ன கிழமை? ஆமாம், வியாழக்கிழமை. அதனால் கூட்டம் ஒன்றும் இல்லை, ஃப்ரீயாக இருக்குது. நாளைக்கு மேபி லீவுனால கூட்டம் வரலாம். சாட்டர்டே சண்டே எப்படி இருக்குன்னு தெரில. ஸ்டார் ஃபிஷ் ரோட்டில் கிடக்கு. என்ன இருந்தாலும் கருவாடு கருவாடு வாடை அடிக்க தான் செய்யுது. போகும் வழியெல்லாம் ஸ்டார் ஃபிஷ் தான் இருக்காங்க. அவ்வளோ ஸ்டார் ஃபிஷ்ஷு, பவளப்பாறை, நண்டு, இதெல்லாம் ஸ்பாஞ்சு மாதிரி இருக்குது. பவளப்பாறைகள் பாருங்க. இந்த பவளப்பாறைகளோட இது ஸ்பாஞ்ச் கருவாடு தான் எல்லாமே. ஆனால் இது உவரி கடல். வாடா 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 மேலே வாடா. அழகாக இருக்குங்க பார்க்கறதுக்கு. நிறைய அந்த சோவியும் சிப்பியுமா அடித்து கொண்டு வந்து போடுது. மேலே வரைக்கும் வந்துச்சுன்னா ஷூவெல்லாம் ஆயிரும். ஒரே ஒரு அழகான சங்கு எடுத்திருக்கேன், குட்டி சங்கு, பிள்ளைகளுக்கு விளையாடுறதுக்கு. மணல் பாருங்க, கலர் வித்தியாசம் தெரியுதா உங்களுக்கு? இங்கே பிளாக்கு, அங்கே ரெட்டு, நார்மல் சாண்டு, இங்கே ஃபுல்லாக பனைமரம்.
அங்கே நடந்து போகிறாங்களா, அங்கே போயிட்டு வருவோம்.
கடலுக்குள்ளே போய் அந்த பாதையில் நிற்கும் போது சரியான காற்று. நம்ம பேசுனது எதுவுமே ஒரிஜினலாக பேசுனது எதுவுமே ஆடியோவில் இல்லை. இப்போ திரும்ப ரெக்கார்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்கேன். லாங் ஷாட்டில் அந்த கோயில் இது எல்லாத்தையுமே அங்கே கடலுக்குள்ளே நின்று எடுத்தேன்.
தெரியுதா? குட்டி குட்டி மீன், ஃபுல்லாக மீனாக தான் இருக்குது. இதெல்லாம் ஒரு கூட்ட கூட்டமாக இருக்குது மீன். இவ்வளோ தூரத்தில் இருந்தால் தெரியாது, அதான் ஜூம் பண்ணேன். அப்படியே கிளம்பிடுச்சு மீன் கூட்டம். நல்லா எப்படி போகுது பாருங்க. அதுதான் விண்டு. அதுதான் மீன்பிடி படகு. அலை உள்ள வராமல் இருக்குது தடுக்கிறது.
கடல் காற்றோட சவுண்டை பாருங்கள், சரியான சவுண்டு. அதில் நின்று நம்மளையே தள்ளிச்சு, அவ்வளோ ஃபோர்ஸாக இருந்துச்சு காற்று.
செல்வம் மாதா கோயில் முடிச்சாச்சு. அடுத்து அந்தோணியார் ஆலயம், அதுக்கு போவோம். அப்பா ஐஸ் வாட்டர் வாங்கி லேசாக மூஞ்ச கழுவுன பிறகுதான் கொஞ்சம் கண்ணு தெரியுது. அப்போ இது எப்படி போகுதுன்னு தெரில, இப்படி போகலாம் நாங்கள். லெஃப்டா ரைட்டான்னு தெரியலையே.
அண்ணா, அந்த சர்ச்சுக்கு எப்படின்னா போனோம்? அந்த சர்ச்சுக்கு எப்படி இப்படி போகணுமா இப்படி போகணும்? போகலாமா? சரி, நம்ம கடற்கரை ஓரமாகவே போவோம். மீன் ஏலக்கூடம் உவரி. யா, நல்லா மரம் வச்சு கடல் காற்றுல உட்காந்து அந்த உப்பு காற்று பட்டுக்கிட்டே இருக்கும். எங்கன்னு பாட்டோம்னு தெரியலையே. அடிக்கிற வெயிலுக்கு எங்கேன்னு பாட்டோம் வேண்டியதான். உண்மையில செம்மையான ஒரு வியூ, பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. நடக்கிறது தான் கஷ்டமான.
நாய்ஸ் கேன்சலேஷன் ஆன் ஆகி இருந்தும் இவ்வளோ விண்டு சவுண்டு கேட்குது இதில்.
இது அந்தோணியார் ஆலயம்னு நினைக்கிறேன். செம்மையாக இருக்குது பார்க்கறதுக்கு. பாருங்க, பேக் ட்ராப்பில் ப்ளூ ஆண்டனி ஷ்ரைன் ஒரு அமைதியாக இருக்குது. நல்லா ஒவ்வொரு சயின்ஸும் ஒவ்வொரு ஜன்னலில் வச்சுருக்காங்க. இயேசு அன்பு கவின், Saint Thomas, Saint Simon.
எல்லா இடத்துலையும் இந்த காக்கா பிரச்சனை மட்டும் நிறைய இருக்குது. சவுண்டு கேட்டுகிட்டே இருக்கு.
கேமராலாம் இருக்குது. ஜெயின் ஃபேன்.
மேலே பிதா, சுதன், பரிசுத்தாவி மூணு இதுலேயும் வச்சுருக்காங்க. தென் ஏஞ்சல்ஸ்.
மக்கள் ப்ரேயர் பண்ண வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஒவ்வொருத்தராக வராங்க. சைடில் ஒரு ஷெட் போட்டிருந்தாங்க ஓலைத்தட்டி, அதுலேயும் உட்காந்து மக்கள் வெயிட் பண்ணிவிட்டு ப்ரேயர் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
இது அந்தோணியார் கோயில் அந்த இடத்துல உள்ள பீச்சு. நல்லா படி கட்டி விட்ருக்காங்க இறங்கி குளிக்கிறதுக்கு. அலைகளும் பெருசாக இருக்காது, அந்த அலை தடுப்பு இது வச்சுருக்கிறதுனால அலைகளும் இல்லை. நல்லா இதுக்கு ஏற்ற மாதிரி படி இறங்குறது. பனம்பழம் எடுத்துகிட்டு வந்து போடுறாங்க அடுத்து கிழங்கு போடுறதுக்கு.
இந்த வீடியோ இதோட முடியுதுங்க. இதுக்கப்புறம் அதிசய மணல் மாதா கோயிலுக்கு போகிறேன். அந்த வீடியோ அடுத்த பார்ட்டில் வரும். Thank you.